அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் சமூகம் ஒரு சரியான முடிவை எடுத்திருக்கின்றது என்றே நான் நம்புகின்றேன் எனவும், அந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றிருப்பதானது தமிழ் மக்கள் பரந்த சிந்தனையோடு விடயங்களை இப்போது நோக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்றே தோன்றுகிறது என்றும் நேற்று யாழ்ப்பாணம் வந்த இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி செங்ஹாங் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி செங்ஹாங் தலைமையிலான குழுவினர் பருத்தித்துறைக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை விஜயம் மேற்கொண்டனர். வடக்கு மாகாணத்திற்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தின் ஒரு பகுதியாக சீன தூதுவர் நேற்று மதியம் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு குழுவினரோடு சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சீன தூதுவர் பதிலளிக்கையில், வடக்கு கிழக்கிலுள்ள சிறு கடற்றொழிலாளர்களுக்கு மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை சீன அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என்ற வேறுபாடுகளின்றி இலங்கையர்களாக வாழ்வதற்கு சீன அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றார். ஊடகவியலாளர் RS Ranjan திடீர் சுகயீனம் காரணமாக நேற்று உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியை சேர்ந்த இவர் பல்வேறு ஊடக நிறுவனங்களில் சுயாதீன ஊடகவியலாளராக பணியாற்றி வந்திருக்கின்றார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்த ரஞ்சன் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கடமையாற்றிய குழுக்களுக்கு பொறுப்பான உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுடனான கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட அரச அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபனின் தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் அரச அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த தெரிவத்தாட்சி அலுவலர், நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் நீதியாகவும் சுமூகமாகவும் நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கியமைக்காக தமது நன்றியை தெரிவித்தார். மேலும் தெரிவத்தாட்சி அலுவலருக்கு பக்கபலமாக இருந்த விடயத்திற்கு பொறுப்பான உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கும் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய உத்தியோகத்தர்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்தார். இலங்கை கடற்பிரதேசத்திற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றத்திற்காக தமிழக மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள 13 படகுகளை கடற்படையினரிடம் பயன்பாட்டிற்காக வழங்குமாறு புதிய ஆட்சிப்பீடம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய சமயம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு மன்னார் மற்றும் மயிலிட்டி துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டிருக்கும் நல்ல நிலையிலுள்ள படகுகளையே கடற்படையினரிடம் கையளிக்குமாறு கடற்றொழில் நீரியல் வளத்துறை பணிப்பாளர் பணித்துள்ளார். கடற்றொழில் திணைக்கள பணிப்பாளர் LGR Rasarani ஒப்பமிட்டு இந்த உத்தரவை மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் நாடளாவிய ரீதியில் விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 25ஆம் திகதி முதல் அடுத்த வருடம் ஜனவரி 15ஆம் திகதி வரையில் இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் முதலாவது தேசிய பட்டியல் உறுப்பினராக ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் 5 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரை தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது. வங்காள விரிகுடாவை அண்மித்து எதிர்வரும் 23ஆம் திகதி தாழமுக்கம் வலுவடையும் என்பதால் அப்பகுதிக்கு செல்லும் கடற்தொழிலாளர்கள் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண மக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, ஊவா, தென் மற்றும் வட மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த மழையுடன் மின்னல் தாக்கங்களும் ஏற்படலாம் என திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியூடாக மேலும் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தரான முகமது இஸ்மாயில் முத்து முகமது என்பவருக்கு தேசிய பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது.